அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் இந்த காலத்தை பொறுத்தவரை வெண்டைக்காயும் கொத்தவரங்காயும் கொஞ்சம் அதிகமான விலை கிடைக்கிறதும் அதிகமான தேவையும் இருக்கக்கூடிய வகை காய்கள். இந்த இடத்துல என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, இது ரெண்டுமே சரியான பருவத்தில் எடுக்கலைன்னா உங்களுக்கு தெரியும் அது முத்திடும். முத்துச்சுன்னா எதுக்கும் ஆகிறதில்ல, ஈவன் வத்தல் போடுறது கூட ஆகாது அப்படிங்கிற மாதிரி. அப்போ அந்த எண்ணிக்கை கரெக்டாக வர்றதும் சரியான வளர்ச்சியில் வர்றதும் அதை உறுதிப்படுத்த நம்ம என்ன விதமான கரைசல்கள் தெளிக்கலாம். வீட்டு தோட்டமாக இருந்ததுன்னா நீங்கள் முன்கூட்டியே என்ன மாதிரி கரைசல்கள் செஞ்சு வைக்கலாம் அப்படின்னா, பத்து லிட்டர் தண்ணிக்கு ஐம்பது கிராம் அல்லது ஐம்பது கிராம் அளவுக்கு பால் பெருங்காயம். இந்த பால் பெருங்காயத்தில் கந்தகம் இருக்குங்க. அதை தெளிக்க தெளிக்க எண்ணிக்கை கூட வரும், அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் அந்த பால் பெருங்காயம். அதுக்கு அது கூட பயிர்களுக்கு சத்துக்கள் கொடுக்க என்ன பண்ணுறோம், பஞ்சகாவியாவோ ஈயம் கரைசலோ அல்லது மீன் அமிலமோ அதை கலந்துக்கிறோம். ஒரு நுண்ணூட்டம் கிடைக்க என்ன பண்ணுறோம், கடல் பாசி உரம் அரை லிட்டரில் ஐம்பது மில்லி கலந்துக்கிறோம் பத்து லிட்டருக்கு. இப்படி கலந்து தெளிக்கிறப்ப இதை வந்து பிரித்து வச்சு வீட்டு தோட்டத்தில் தெளிக்கலாம். இதே நேரம் தோட்டமாக இருக்குது, மெயினான தோட்டமாக இருக்குது அப்படின்னா நூறு லிட்டர் தண்ணியில் பூச்சிகள் கடிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வெர்டிசீலியம் லக்கானி ஒரு லிட்டர். இந்த பேன் இருக்கு இல்லைங்களா, இந்த காலத்தில் பேன் வரும், அது கடிக்கக்கூடாதுங்கிறதுக்காக த்ரிப்ஸுக்காக மெட்டாரைசியம் ஒரு லிட்டர், வெர்டிசீலியம் லக்கானி மெட்டாரைசியம் ரெண்டும் கலந்துக்கணும். இது கூட கடல் பாசி உரம் ஒரு லிட்டர், எருக்கு கரைசல் முப்பது லிட்டர் அல்லது சோலுபார் முந்நூறு கிராம். இதை கலந்த கலவையை ஒரு இரவு வச்சிருந்து அதுக்கப்புறம் பயிர்களில் தெளிக்கணும். பொதுவாக எப்போ தெளிக்கலாம்னா அதிகாலையில் தெளிக்கணும் அல்லது சாயந்தரம் தெளிக்கணும். வெயில் நேரத்தில் கொஞ்சம் தவிர்த்துக்கலாங்க, அல்லது மதிய நேரத்துக்கு மேலே தெளிக்கலாம். ஒம்பது டு ஒன்று அந்த டைமில் தவிர்த்துக்கலாம். ஏன்னா அந்த டைம் வந்து பயிர்கள் உணவு தயாரிக்கிற நேரத்தில் நம்ம அதை தொல்லை பண்ணாமல் விட்டுறலாம். மதியத்துக்கு மேலே தெளிக்கலாம். இந்த அமைப்பில் செய்கிறப்ப அந்த பயிருக்கு வேணுங்கிற எல்லா விதமான சத்துக்களும் கிடைக்கும், வந்துக்கிட்டே இருக்கும். அதில் நீங்கள் வந்து என்ன ரகம் நம்ம போட போகிறோங்கிறது கரெக்டாக தேர்ந்தெடுத்து நம்ம பண்ணிக்கணுங்க.
உதாரணத்துக்கு நீளம் குறைவாக இருக்கக்கூடிய வெண்டைக்காய் வேணுமா, மத்திய நீளம் வேணுமா, அதிக நீளம் உள்ள காய் வேணுமா, அதோட வடிவமுமே அது பெருசாக இருக்கிறது வேணுமா, சின்னதாக இருக்கிறது வேணுமா, அல்லது அது என்ன விதமான பொருள் வேணும் அப்படிங்கிறத வியாபாரிகிட்ட கேட்டுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ரகங்களை முடிவு பண்ணி விளைச்சல் போடுறது நல்லது. அகலம் வரிசைக்கு வரிசை அகலம் அதிகப்படுத்தி செடிக்கு செடி அகலத்தை குறைச்சிக்கணுங்க. செடிக்கு செடி குறைச்சிக்கணும், அகலத்தை கூட்டி கொஞ்சம் கூட வச்சுக்கலாம். இடைப்பட்ட வேலை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தள்ளி வச்சிங்கன்னா கூட நடுவில் உளுந்து பச்சை பயிர் போட்டுக்கலாம். இந்த அமைப்பில் செய்கிறப்ப செடிக்கு செடி பக்கத்தில் பக்கத்தில் வைக்கிறப்ப, பக்கத்துலன்னா என்ன, ரெண்டு ரெண்டரை அடி செடிக்கு செடி ரெண்டு அல்லது ரெண்டரை அடி அப்படி வச்சுக்கலாம். அப்படி வைக்கிறப்ப நமக்கு காய்களோட பெருக்கம் நல்லா இருக்குங்க. அதுக்கு வேணுங்கள தெளிப்பையும் கரெக்டாக பண்ணி செய்யும்போது நம்மளால் அதிகமான லாபத்தை ரெண்டு பயிர்லையுமே எடுக்க முடியுது. இந்த கொத்தவரங்காயை பொறுத்தளவுலலாம் வடநாட்டுக்கு அனுப்ப வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத கொஞ்சம் பார்க்கலாம். ஏன்னா ராஜஸ்தான்லலாம் மெயினான விவசாயம் கொத்தவரங்காய் தாங்க. அது பல்வேறு எண்ணெய்கள் தயாரிக்க போது அவங்களுக்கு உபயோகமாகிற மாதிரி நம்மளும் அவங்களுக்கு ஏதாவது கொடுக்க முடியுமா அப்படி பார்க்கலாம். அதுக்கான தொடர்புகளையும் ஏற்படுத்திக்கிறது பொதுவாக நல்லது. மீண்டும் சந்திப்போம்.